ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகும் வெந்தயமும் போட்டு தாளிச்சிக்கோங்க. அப்புறமா ஒரு வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரணும். வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி. கருவாட்டு குழம்பு மீன் குழம்புக்கெலாம் தக்காளி புளிப்புலாம் கொஞ்சம் நல்லா சுள்ளு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் 2 தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கருவாட்டு குழம்புக்கு காய்கறி வந்து மாங்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் இதெல்லாம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நான் முருங்கைக்காயும் மாங்காய் தான் போடுறேன். ஒரு முருங்கைக்காயும் 3 பச்சை மிளகாயும் இதில் இப்போ போட்டிருக்கிறேன். முருங்கைக்காய் கொஞ்சம் வேகிறதுக்காக தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக விட்டுருக்கிறேன். அப்புறமா ஒரு மாங்காய் இது புளிப்பு இல்லாத மாங்காய், அதனால் ஒரு மாங்காய் ஃபுல்லாகவே கட் பண்ணி உள்ளே போட்டுட்டேன். மாங்காயும் முருங்கைக்காயும் வெந்துட்டு இருக்க டைமில் மசாலாக்குன்னு பார்த்தீங்கன்னா அரை முறி தேங்காய், ஒரு 5 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, புளி. நான் புளியும் சேர்த்து போட்டு அரைச்சிட்டேன் உள்ள. நீங்கள் புளி கரைச்சி ஊற்றுவீங்கன்னா கூட ஊற்றலாம். நான் புளி வந்து இது வந்து நல்ல பழைய புளி, அதனால் உள்ளே போட்டு சேர்த்து அரைச்சிட்டேன். இது கொஞ்சம் இந்த இதெல்லாம் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சதுக்கப்புறமா மசாலா பொடியும் இதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகப்பொடி, வத்தல் பொடி வந்து பார்த்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகா கொஞ்சம் காரமாக இருந்தால் வத்தல் பொடி பார்த்து போட்டுக்கோங்க. மல்லிப்பொடி, வத்தல் பொடி 1 டேபிள் ஸ்பூன் போட்டோன்னா மல்லிப்பொடி கொஞ்சம் டபுளாக போட்டால் மீன் குழம்பு கருவாட்டு குழம்புக்குலாம் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு அரைச்சி இந்த பேஸ்ட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. காய்கறிலாம் வெந்ததுக்கு அப்புறமா மசாலா பேஸ்ட்டை உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணிலாம் இருக்கும்ல, தண்ணிலாம் சேர்த்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா மசாலையெல்லாம் பச்சையாக இருக்குதுல்ல, புளிலாம் அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் அந்த ஸ்மெல்லாம் போகிறது வரை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். அப்புறமா நான் வந்து கருவாடு வந்து இதுக்கு வந்து நான் வந்து பெரிய கருவாடுனா சில கருவாடில் வந்து உப்பாக இருக்கும், அதனால் உப்பெல்லாம் எப்போவுமே போடாதீங்க. கருவாடை நல்லா வெந்நி வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். உப்புலாம் நம்ம ஃபஸ்ட்டே போட்டோன்னா சில கருவாடில் கருவாடு இருக்காது, கருவாட்டில் உப்பு போட்டிருக்கேன் ரொம்ப உப்பாக இருக்கும். அதனால் பார்த்து லாஸ்ட்டுக்கு உப்பு போட்டுக்கலாம். கருவாடு உள்ளே போட்டு நல்லா எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்க விடுங்க. கருவாடு வந்து லாஸ்ட்டு கொதி வர டைமில் போட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து ஃபஸ்ட்டே போட்டோன்னா உடஞ்சிரும் கருவாடு. அதில் லாஸ்ட்டு கருவாடு போட்டு கொதிச்சதுக்கப்புறமா உப்புலாம் டேஸ்ட் பார்த்துட்டு இறக்கிடுங்க. சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு தயாராக ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye, thank you.